அனைவருக்கும் வணக்கம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ஆண்டில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இந்த சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டதுனால அம்மன் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலுக்கு குங்கும அர்ச்சனை செய்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிற தீமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆடி மாத வெள்ளிக்கிழமையில வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு முறையாக விரதம் இருந்தீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல அற்புதங்கள் இந்த ஆண்டில் நடக்கிறதுக்கு. ஏன்னா இதுனா வரையிலும் பல நஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். ஏமா நாங்களே பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறிப்பாக மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, வாங்க விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறும். நீண்ட நாளாக திருமணம் வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. இந்த ஆண்டில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலத்துக்கு ரொம்ப நாளாக போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த கோவிலுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக மனதுக்குள்ளே போட்டிருந்த அந்த மனக்கவலை படிப்படியாக குறைந்து ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த அந்த சிறு சிறு பிரச்சனை எல்லாமே சரியாகும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால நிறைய நன்மைகளை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க.
உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவு கூட இந்த டைமு உங்ககிட்ட வந்து சேருவாங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாக கூட நிறைய நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாளாக வாங்கணும்னு நினச்ச அந்த வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆண்டில் ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்க முடியாது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுநாள் வரையிலும் உங்களுடைய உடல் நலத்தில் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைந்து ஆரோக்கியத்தில் இருந்த அந்த குறைபாடு சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பழைய பாக்கி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த ஆண்டில் வசூல் செய்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல ஒரு வருமானம் இந்த ஆண்டில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய துணிச்சலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த ஆண்டில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. பொதுவாகவே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் நல்லா படிப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டு மாணவர்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதே மாதிரி விளையாட்டுலேயும் நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கூட இந்த ஆண்டில் கரெக்டான டைமில் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உன்னத வாய்ப்புகள் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்கிட்ட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி தொண்டர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியுமே முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். இதை முடிந்த அளவுக்கு இந்த மனக்குழப்பத்தை சரி செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த வருடத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைந்திருக்கு. வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு போதுமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைமு அந்த உதவியெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்கும். உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்க மூலிமா கூட சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு இந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தினீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கும். இதில் நம்ம செஞ்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் மனோதைரியமும் சிறப்பாக இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் இந்த ஆண்டில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமாக இந்த எதிரிகளெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். மனதில் ஒரு புதுவிதமான நம்பிக்கை கிடைக்கும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்கோங்க. நட்புகள் மூலமாகவும் உறவினர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய துணிச்சலான செயல் சில முடிவுகள் எடுக்கும் முன்னாடி நிறைய நன்மைகளை கொடுக்கும். உங்களுடைய துணிச்சல் ஒவ்வொன்றும் பாராட்டுற மாதிரி தான் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் அவசர அவசரமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த அவசரமான முடிவு கூட உங்களுக்கு நன்மையாக தான் அமைய இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்துக்காக சில பேரெல்லாம் இந்த டைமு சேமிக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. மாணவர்களுக்கு ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையும் ஒரு மனோதைரியமும் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு மகிழ்ச்சியான எண்ணங்களை கொண்டு வரும். ரொம்ப உல்லாச பயணமாக எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா நிறைய நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அது திருமணமாகட்டும் அல்லது வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், மனை வாங்குறதா இருக்கட்டும், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேணாம். அவசர முடிவு என்றைக்குமே ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நீண்ட நாளாக வராது அப்படின்னு நினைத்த பணத்தை கூட இந்த ஆண்டில் வசூல் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குழந்தைகளை பற்றிய ஒரு மனக்கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்கவலை எல்லாமே படிப்படியாக குறையும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ஆண்டில் நிறைய சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற அந்த குழப்பமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்களை பயன்படுத்தும் போதும் ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ஆண்டில் கொஞ்சம் முன்கோபம் கூடுதலாக வரும். அதனால் சின்ன சின்ன தகராறுகள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நிதானமாக இருந்தீங்கன்னா இதை எல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும்.
ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா, வியாபாரத்தில் தொழிலில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான லாபத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்தெல்லாம் இந்த டைமு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு கடன் பிரச்சனையை கூட இந்த டைமு நீங்கள் சுமூகமாக முடிப்பீங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய தந்தை வழியில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். குழந்தைகள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த ஆண்டில் நடக்கும். மனதில் வீண் குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டம்.